ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மகர லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். ஆகஸ்ட் 19 முதல் ஆகஸ்ட் 28 வரை உள்ள நாட்களுக்கு முதல் நாளான ஆகஸ்ட் 19 செவ்வாய்க்கிழமை திருவாதிரை நட்சத்திரம். நம்மளுடைய லக்னத்திற்கு 6ஆம் வீடான மிதுன ராசியில் சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். ராகு நமக்கு தனஸ்தானத்தில் குருவினுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உப நட்சத்திரத்திலையும் பயணிக்கிறதுனால நல்ல வேலை வாய்ப்புகள், நல்ல விருப்பமுடன் வேலை செய்தல், தொழில் பலம், பணவரவு இதுக்கெல்லாம் சாதகமான நாளாக அமைகிறது. ராகு திசை, ராகு புத்தி இதெல்லாம் நடக்கிறவங்களுக்கும் இன்னும் சிறப்பாக இருக்கும். குரு திசை நடக்கிறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் ஒரு புதிய ஒரு ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்டது, நம்ம தொழிலை அடுத்த நிலைக்கு வளர்ச்சி பாதைக்கு எடுத்து செல்வது, இதெல்லாம் சாதகமாக அமைகிறது. ஆகஸ்ட் 20ஆம் தேதி புதன்கிழமை புனர்பூசம் நட்சத்திரம். நமக்கு 6ஆம் வீட்டில் இருக்கிற சந்திரன் குருவனுடைய புனர்பூசத்தில் போகிறாரு. குரு பகவானும் அதே புனர்பூசத்தில் இருக்கிறனால 6ஆம் இடத்துல அந்த குரு சந்திரன் வலிமையாக செயல்படுகிறார். அப்போ அதுவும் மிக மிக சிறப்பை தரக்கூடிய நல்ல நாள். பொருளாதார மேம்பாடு இருக்கும். சில பேருக்கு லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க, லோன் கிடைக்கும். அது மட்டுமல்ல, வீட்டு வாடகை வசூல் பண்ணுறது, இது மாதிரியான காரியங்கள், உணவு சம்மந்தப்பட்ட தொழில், உடை சம்மந்தப்பட்ட தொழில், மருத்துவம் சம்மந்தப்பட்ட தொழில், அனைத்து விதமான ஈவன் ஃபைனான்ஸ் பண்ணுறவங்களுக்கு கூட சிறப்பாக இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் லைனு எல்லாமே நல்லாயிருக்கும். மறுநாள் ஆகஸ்ட் 21 வியாழக்கிழமை பூச நட்சத்திரம். நமக்கு 7ஆம் வீடான கடகராசியில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். சனி நமக்கு 3ஆம் இடத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதியில் பயணிக்கிறார். அதனால் இன்றைக்கி எழுத்து ஒப்பந்தம், கான்ட்ராக்டு, ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸ், சிறு சிறு பிரயாணங்கள், மன மகிழ்ச்சிக்கான நிகழ்வுகள், திருமணம் போன்றிய சுப நிகழ்ச்சிகளுக்கு சாதகமான ஒரு காலகட்டம், நன்றாக பயன்படுத்திக்கலாம். ஆகஸ்ட் 22 வெள்ளிக்கிழமை ஆயில்யம் நட்சத்திரம். கடகராசியில் சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டில் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது இந்த புதனும் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான ஆயில்யத்தில் இருக்கிறதுனால புதன் சந்திரன் சேர்க்கை பலன் கொடுக்குது. இன்றைக்கி அனுகிரகம் இருக்கும், பெரியவர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும், குலதெய்வம் அனுகிரகம் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் நன்றாக இருக்கும். வெளிநாடு சார்ந்த படிப்புகளுக்கும் நன்றாக இருக்கும். திருமண காரியங்களுக்கும் சுபமாக நிகழ்த்தலாம். அந்த மாதிரி நிகழ்வுகளெல்லாம் நாம் இன்றைக்கி மேற்கொள்ளலாம்.
மற்றும் குழந்தைகள் நலம், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, கலைகள் சார்ந்த சாஃப்ட்வேர் டிசைனிங் இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், மற்றும் நம்ம வந்து plumbing work, wiring work, education சம்மந்தப்பட்ட ஒர்க்கு, இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். ஆகஸ்ட் 23 சனிக்கிழமை. இன்றைக்கு வந்து மக நட்சத்திரம். இன்றைக்கி தான் சந்திரன் லக்னத்துக்கு வந்து 8ஆம் வீட்டுக்கு போயிடுறார். உண்மையிலேயே சந்திராஷ்டமம் என்பது நம்ம லக்னத்துக்கு 8ல் சந்திரன் போகிறது தான். இது வந்து கேதுனுடைய நட்சத்திரம். கேதுவும் 8லேயே இருக்கார். கேது சுக்கிரனுடைய நட்சத்திரத்துலேயும் புதனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கிறனால இன்றைக்கி கொஞ்சம் புது காரியங்களை தவிர்த்திடணும். கடன் சம்மந்தப்பட்ட வகையில் ஏற்கனவே நமக்கு தொல்லைகள் இருக்கும்போது இன்றைக்கி அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அது மட்டுமல்ல, ஹெல்த் இஷ்யூஸில் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நம்மளுடைய பிரச்சனைகள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புது முயற்சிகளில் தோல்விகளோ தடைகளோ ஏற்பட காரணம் இருக்குது. உறவுகள் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அதனால் சந்திரன் கேது அப்படின்ற காம்பினேஷனும் சரி, நமக்கு கேது சுக்கிரன் திசாபுத்திகள் இருக்கிறவங்களுக்கும் சரி, இன்றைக்கி அதனுடைய எஃபெக்ட் காட்டத்தான் செய்யும். இப்போ பாருங்கள், மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 24 சுக்கிரனுடைய பூர நட்சத்திரம் வந்துடுது. மறுபடியும் சுக்கிரன் என்ன பண்ணுறாரு? 6ஆம் வீட்டில் சுக்கிரன் குருவோட நட்சத்திரத்தில் குருவோடைய சேர்க்கை பெற்றிருக்கார். ஆனால் இன்றைக்கி அப்படியே சனியுடைய நட்சத்திரத்துக்கு மாறுகிறார். அதனால் இந்த சனியினுடைய பலன் கொஞ்சம் மாறும்போது அந்த 6ஆம் இடத்தினுடைய பலன் அப்படியே செகண்ட் ஹாஃபில் குறைஞ்சிரும். பட் இருந்தாலும் கூட இந்த 3ஆம் இடம் அப்படின்றதுல இருக்கிற சனி நமக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு திருமணம் சம்மந்தப்பட்டதோ, ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதோ, ஒரு கஸ்டமர் சம்மந்தப்பட்டதோ பார்க்கும்போது இந்த 8ல் இருக்கிற சந்திரன் வந்து சில நம்பிக்கை மோசடிகளை ஈடுபட வச்சுருவார். அதை கவனமாக பார்த்துக்கணும். ஆகஸ்ட் 25 திங்கட்கிழமை உத்தர நட்சத்திரம். ஒரு பாதம் 8ஆம் இடத்துலையும் 3 பாதங்கள் 9ஆம் இடத்துலையும் இருக்கிறனால சூரியனை போல் இன்றைக்கு பலன் வந்து 8ஆம் வீட்டில் இருக்கிற சூரியன் நடத்துறதுனால இன்றைக்கும் வந்து நம்ம கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் பதனமாக இருந்துக்கணும். திடீர் பிரச்சனைகள், திடீர் உடல் உபாதைகள் அதை பார்த்துக்கணும். ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா எதிர்பாராத சில வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்ட பணிகளில் எதிர்பாராத ஒரு கூடுதல் பொறுப்புகளெல்லாம் கிடைக்கும்.
மெயினாக மருத்துவத்துறையில் இருக்கவங்களுக்கு இன்றைக்கி பிஸியான நாளாக இருக்கும். ஆகஸ்ட் 26 செவ்வாய்க்கிழமை அஸ்தம் நட்சத்திரம். நமக்கு 9ஆம் இடமான கன்னிராசியில் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே சந்திரன் போகிறாரு. அதனால் இன்றைக்கி மெயினாக அருள் கிடைக்கும், தெய்வீக ஆற்றல் கிடைக்கும். உபாசனையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல சித்திகள் ஏற்படும். அம்பாள் வழிபாடு செய்கிறவங்களுக்கு அம்பாளினுடைய அனுகிரகம் கிடைக்கும். பூர்வீகம் சார்ந்தது, முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட ஆசீர்வாதம், குலதெய்வம் சம்மந்தப்பட்ட ஆசீர்வாதம் மற்றும் மேல் படிப்பு, வெளிநாட்டு தொடர்பு, ஒரு அறக்கட்டளை நடத்துகிறோம், ஆன்மீக பணிகள் செய்கிறோம், அல்லது சட்ட மேல் படிப்பில் ஏதாவது சாதிக்கிறோம், இதுக்கெல்லாமே சிறப்பாக இருக்கிறது. திருமண காரியங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளாக அமைகிறது. ஆகஸ்ட் 27 புதன்கிழமை காலையில் 6:03 சித்திரை நட்சத்திரம். 2 பாதம் 9ஆம் இடமான கன்னிராசியிலும் 2 பாதம் 10ஆம் இடமான துளாராசியிலும் இருக்கக்கூடிய வகையில் இந்த சித்திரைக்கு அதிபதியான செவ்வாய் 9ஆம் வீட்டிலேயே இருக்கார். அதுவும் சந்திரனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறனால பிரியமானவர்களோடு சந்தோஷமாக இருப்பது, அக்ரிமெண்ட் போடுறது, ஒரு அடுத்த பணிக்கு வேலை மாற்றமாகிறது, சில பேர் ரிலீவ் ஆகிறது மற்றும் சுபகாரியங்களுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டாம் திருமணம், ரெண்டாவது குழந்தை சம்மந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள், மிக மிக பெற்றோர்கள் வகையில் அனுகிரகம், பூர்வீக சம்மந்தப்பட்ட ஆற்றல், இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஆகஸ்ட் 28 வியாழக்கிழமை காலையில் 8:42 சந்திரன் 10ஆம் இடத்துல வந்துடுறாரு. துளாராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் போகிறாரு. இந்த சுவாதி ராகுனுடைய நட்சத்திரம். ராகு நமக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால இன்றைக்கி பண வரவு சிறப்பாக இருக்கும். நம்மளுடைய பேச்சுவார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். நம்முடைய தொழில் நல்லா இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல கௌரவம் கிடைக்கும். ப்ரொமோஷனுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அருமையான நாளாக அமைகிறது. சில பேருக்கு லோன் சம்மந்தப்பட்ட பண வரவும் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் இன்றைக்கி ராகுனுடைய பலத்தை நாம் மேம்படுத்தி கொள்ளலாம். பிரம்மாண்டமாக பணவரவை தருபவர் தான் ராகு. நம்ம ஜனன ஜாதகத்தில் அவர் 8ஆம் பாவ 12ஆம் பாவ உபநட்சத்திரமாக இல்லாமல் இருந்த பட்சத்தில் இந்த 2 நாட்கள் சொல்லியிருக்கேன். முதல் நாள் ஆரம்பிக்கும் போது திருவாதிரை, அப்புறம் சுவாதி கடைசி நாள். இந்த 2 நாளும் நல்ல பணவரவை தரும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.